சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ரசூல்லாவுடைய ரவுலாவுடைய வெளிப்புறம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லாவுடைய வெளிப்புறம் இது. இந்த பள்ளியில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு முதன் முதலாக வந்து பள்ளியை கட்டினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கைகளால் கல் எடுத்து கொடுத்து கட்டப்பட்ட பள்ளி மஸ்ஜிது குபா. இந்த பள்ளி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 14 நாட்கள் வந்து இங்கே என்ன செஞ்சாங்க சொன்னால் தங்கியிருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் என்ன செஞ்சாங்கன்னா மஸ்ஜித் நபவி இருக்கிற இடத்துக்கு அங்கே போனாங்க அப்படிங்கிறது வரலாறுல பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. மஸ்ஜிது குபா உடைய
இங்க வாங்க, இங்க வாங்க. ஒவ்வொரு ஹலீஃபாட்டே வரும். அப்போ கடைசி ஹலீஃபா யாரு? உஸ்மான் இல்ல, அவங்க தான். அவங்க கையில தான் அந்த மோதிரம்.
பேரே அசீர், பேரே ஹாத்திம் அப்படின்னு சொல்லி இந்த கிணறு அதான் மூடப்பட்டிருக்கு எனக்கு இந்த மூடப்பட்ட இடம்.
அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க விரும்பி இந்த கிணத்தை நபி இங்கே தான் யூஸ் பண்ணாங்க, விரும்பி இந்த இடத்துல தான் ஒழு செய்வாங்க எப்போதுமே. ஒரு வாட்டி ஒழு செஞ்சிருக்கும் போது அவங்களோட மோதிரம் காண்டி அது உள்ள விழுந்துருச்சு. ஏன்னா நபியுடைய முக்கியமான மோதிரம், அந்த மோதிரத்தை நம்ம எப்படியாவது தேடணும்னு சொல்லிட்டு இதை கிட்டத்தட்ட எவ்வளோ ஆட்களை வச்சு தண்ணியை இறச்சி இறச்சி பார்த்தாங்க.
மஸ்ஜிது குபாவுடைய உள்புறம் இது வந்து மஸ்ஜித் பள்ளியினுடைய வெளிப்புறம். இது வந்து உள்புறம் இல்லை, வெளிப்புறம். வெளிப்புறம் சொன்னாக்க வெளிப்பள்ளி. இந்த இடம் பாருங்க, ஜம்ஜம் தண்ணீர் வச்சுருக்காங்க இந்த இடத்துல. பாருங்க, மாவு ஜம்ஜம் விஷ்ணு ஜம்ஜம் கா பானி இது இருக்குது. இது அப்படியே போனோம்னா உள்பள்ளி அங்கே இருக்கிறது. மஸ்ஜிது குபாவுடைய உள்புறத்துக்கு போகிறோம் நாம இப்போ. பள்ளியினுடைய உள்புறம் இது வந்து உள்புறம்.
Burayı ziyaret eden.
இது மேலே வந்து ஒரு பக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொரு பக்கம் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதப்பட்டிருக்கு. ரெண்டாவது பாருங்க, இந்த விளக்குகளுக்கு இடையில வந்து தக்வாவின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி அப்படின்னு சொல்லி அந்த ஆயத்து அல் மஸ்ஜித் உஸ்ஸிஸ அலா தக்வா அப்படின்னு சொல்லி அந்த ஆயத்து மேலே வந்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மஸ்ஜிதுக்கு தான் அந்த ஆயத்தை இறங்கியது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற வரலாறாக இருக்கிறது. ஒரு பக்கமாக பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அதே போல் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ நான் காட்டுறது மஸ்ஜித் குபாவில் ஒரு எழுதப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ் ஒன்று, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொன்னால், பள்ளியை வந்து வீட்டிலேயே ஒழு செஞ்சுக்கிட்டு சும்மா அத்தா பின்பு என்ன செய்கிறாருன்னு சொன்னால் வருகிறார்.
மஸ்ஜிது குபாவுக்கு, மஸ்ஜிது குபா சும்மா அத்தா மஸ்ஜிது குபா, மஸ்ஜிது குபாவுக்கு வந்தார்னு சொன்னால் வந்துட்டு ஃபசல்லா, அதில் தொழுகிறார். ஃபசல்லா ஃபீஹி சலாத்தன், அவர் வந்து அங்கே ஒரு 2 ரக்கா தொழுதாருன்னு சொன்னால் கான லஹு க அஜ்ருஹு உம்ரத்தன், அவருக்கு ஒரு உம்ரா செஞ்ச நன்மை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸு ரவாஹ் இப்னு மாஜா சனது சஹீஹான சனதுடனே இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. ஆக இந்த பள்ளியில் தொழுதால் உம்ராவுடைய நன்மை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது.
तब आना सुबह सुबह कहाँ जाना जब को आना निकलती नहीं बाहर।
ஜன்னத்துல் பக்கீ இன்று காலை ஃபஜ்ர் தொழுதவுடன்
वो कहाँ जाएंगे वो जनाजे के साथ? ये बीच में से निकल आइए, बीच में से निकल आइए यहाँ से। जहाँ आदमी मुड़ रहे मैं यहीं खड़ा हूँ। मैं हाथ उठाया हूँ, देख रहे हैं, हाथ उठाया हूँ, देखिए रास्ते।
எப்படி அந்த அடக்கம் நேராக வாக்குலி இல்லை சைடு இருக்கிறாங்களா?
ओ हिक त हुन गार्ड तो
இப்போ நம்ம பார்க்கறது இருக்க இது வந்து மஸ்ஜிதுல் ஹமாமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனவங்களுக்கு மேகம் குடை பிடித்த பள்ளிவாசல். இந்த போர்டில் இருக்குது பாருங்கள், மேலே போர்டில் வந்து அது எழுதப்பட்டிருக்கு பாருங்கள், மஸ்ஜிதுல் முசல்லா அல் ஹமாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த பள்ளிக்கு தான் நம்ம போகிறோம். இப்போது பாருங்கள், பள்ளியினுடைய வெளிப்புறம் இது வந்து மஸ்ஜித் நபவிக்கு வந்து முன்னாடியே இருக்கும். இந்த மஸ்ஜித் நபவிக்கு முன்னாடியே வந்து இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. இது வந்து பள்ளியினுடைய முன்புற தோற்றம், மஸ்ஜிதுல் ஹமாமாவுடைய முன்புற தோற்றம் இது வந்து. அங்கே உள்ளே பாருங்கள், மேலே பள்ளியுடைய என்ட்ரு வாசலில் பாருங்கள், மஸ்ஜிதுல் ஹமாமா அப்படின்னு சொல்லி மேலே எழுதியிருக்கு பாருங்கள். இது வாசல், இது வந்து வாசல்.
இதில் கமா மேகம் கொடைப்பிடிச்ச அந்த இதுக்கு அந்த செய்திகளை இதில் வந்து பதிவிட்டிருக்கிறாங்க பாருங்கள். அந்த பள்ளிக்கு பக்கத்தில் இருக்க வெளிப்புறத்தில் இருக்கிற போர்டு இது வந்து இந்த போர்டில் அந்த செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. எதற்காக எந்த நேரத்தில் அந்த மேகம் கொடைப்பிடிச்சது அப்படிங்கிறதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் இந்த இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பார்க்கிற இது இருக்கே, இது வந்து ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க வாழ்ந்த வீடு. அவங்களுடைய மனைவி மக்கள், அவங்களுடைய பிள்ளைகள்னு சொல்லிட்டு அவங்களுடைய குடும்பம் வாழ்ந்த வீடு தான் இந்த இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம். இது இப்போ தற்போதைக்கு ஒரு பள்ளிவாசல், ரெண்டு ரக்காத்து தஹியத்துல் மஸ்ஜிதாக தொழுதுக்கலாங்கிற அளவுக்கான இதை வச்சுருக்கிறாங்க. மேலே எங்கே பாருங்கள், அந்த போர்டு இருக்குது பாருங்கள். ஹாதா மஸ்ஜிது சையீதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு இருக்கு பாருங்கள். இது அவங்க வாழ்ந்த வீடு. இது பற்றி இது வந்து இப்போ பள்ளியினுடைய வெளிப்புற தோற்றம். மேலே இது ஒரு பள்ளிவாசல். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வாழ்ந்த வீடு இது. அந்த செய்திகள் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பள்ளிவாசலுடைய அந்த வெளிப்புற தோற்றம் இது வந்து அப்படியே அந்த மெனாரா பாருங்கள், மேலே வரைக்கும் மெனாரா மேலே வரைக்கும் போகுது பாருங்கள். இது அப்படி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவும் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் வாழ்ந்த வீடு. மஸ்ஜிதினுடைய பின்பக்கமாக நம்ம பார்க்குறோம். வீட்டை வந்து பள்ளியை மாற்றிருக்கிறாங்க. அதில் பின்பகுதியை நம்ம இதை வந்து பார்க்குறோம். இதை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா மஸ்ஜித் அலி இப்னு அபி தாலிப் அவங்களுடைய வீடு இது வந்து இதை பள்ளிவாசலாக ஆக்கியிருக்கிறாங்க. பின்பகுதியை நம்ம பார்த்தோம். நம்ம இது வந்து முன்பகுதியில் உள்ளது போர்டு.
பாருங்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வாழ்ந்த வீடு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வாழ்ந்த வீடு. அதுதான் தற்போது ஒரு பள்ளி வாசலாக இது வந்து பாருங்கள் மேராபு. மக்கள் வந்து ரெண்டரை காலத்து தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகிறாங்க. மேல் பகுதியிலிருந்து பள்ளியினுடைய மேல் பகுதியை பாருங்கள், இது வந்து மேல் பகுதி.